வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Evening time. இப்போ தான் மிளகாத்தூள் மறுபடியும் அரைச்சின்னு வந்தேன். அந்த ஒரு கடைக்கோசரம் டிஃபன் பாக்ஸ் வாங்குறதுக்கு போனோம். அந்த கடை கடையாக போயிட்டு பார்த்து ஒரே ஒரு தூக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தோம். தூக்கு, வேறு என்ன வாங்கணும்? பாக்ஸ், குட்டி குட்டியாக பாக்ஸ் வாங்கியிருக்கோம். சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன் நான். அது ஜஸ்ட்டு அப்படியே எடுத்து அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் குமார், நாமக்கல் விஜயகாந்த் குமார், அவங்க வந்து சிங்கப்பூர் போயிருக்காங்க. சிங்கப்பூர் போயிட்டு அங்கேருந்து வீடியோ எனக்கு அனுப்பிச்சாங்க. டிஆர்னா இந்த வீடியோ உங்கள் யூடியூப் சேனலில் போடுங்க, நம்ம பிரதர் சிஸ்டர் பார்க்கட்டும் சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தாரு. சரி, அந்த வீடியோ போடுறோம் பாருங்கள். அவருடைய சந்தோஷத்துக்கோசரம் தான். ஏன்னா அவர் நம்ம டம்மி ஜோக்கர்ன்ற படம், முத முதல்ல டம்மி ஜோக்கர்ன்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு எனக்கு கொடுத்தவர் அவர் தான். நல்ல மனிதர், இயல்பாக பேசக்கூடியவர். அவர் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் போடுங்க டிஆர், நம்ம வீடியோவை பார்க்கணும்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள். முதல்ல வந்து எத்திராஜரன் கம்பெனி ஒன்று இருக்குது, எத்திராஜரன் பிரதர்ஸ். அங்கே போயிட்டு தூக்கு வாங்குவோம். அடுத்து விஜயகாந்த் குமார் வீடியோ பாருங்கள். முடிச்சுட்டு கீழே போவோம். ஓகே.
चल, आगे देखना सर्कस। आ जाएंगे। हाँ, और तो।
என்னன்னு கேட்கணும்.
என்ன ரேட் பண்ணி நல்லா இருக்கும்.
970. ஆமாங்க, ஆமாம், இது என்ன ரேட் பாரும்மா. ரெண்டு ரேட் போட்டிருக்கு.
இதுதான் ரேட்டு.
எவ்வளோ?
இது வந்து கிலோ. இது இந்த பீஸோட வெயிட்.
Wait ma'am.
1000 ரூபா ஸ்கோர் வெயிட்டுக்கு சொன்னாங்க. 1000 ரூபாய். சொன்னி வெயிட்டுக்கு. कितने கிராமு?
500 grams.
பரவாயில்ல. கிலோ பிடிக்குதுல்ல?
3 கிலோ பிடிக்கும்.
3 கிலோ தெரியும் மேடம். ஓகே. 2 கிலோ தெரியும் இருந்துச்சு. 2 கிலோ தான் பிடிக்கும்.
வணக்கம். இவங்க தான் ஜெயஸ்ரீ மேடம்.
Parlour.
Beauty parlour வச்சுருக்காங்க. எங்களுக்கெல்லாம் மேக்கப் மட்டும் இல்லை, பியூட்டி காஸ்டியூம்ஸ் எல்லாமே இவங்க தான் பக்காவாக பண்ணுறாங்க. நான் இப்போ இவ்வளோ நேரம் நம்ம ராஜ்குமாருக்கு ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணாங்க. சூப்பராக இருக்கு.
Thank you.
இவங்க என் கூட ஆட போகிற டான்சர். இவங்களை பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், மிகப்பெரிய ஃபேமஸ். இவங்களை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நன்றி. நீங்கள் ஒரு வார்த்தை.
நன்றி.
சரி, நன்றி.
எனக்கு வந்து விஜயகாந்த் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவங்க ரிப்பப்பெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இவங்க பார்க்கும்போது நான் பார்த்துட்டே தான் இருக்கேன் இவங்களை, இவங்களுடைய ரியாக்ஷன்ஸ். நான் எப்போ பார்த்தனோ அதுலேருந்து இவங்களை பார்த்துட்டே தான் இருக்கேன். அப்படியே இருக்காங்க, விஜயகாந்த் சார் மாதிரியே இருக்காங்க.
ரொம்ப நன்றி. Thanks, thanks so much.
Thank you so much.
நன்றி மேடம். Thank you. இன்னைக்கு காரைக்காலில் திவாகரன் பக்கா கலக்கினாரு. கூடவே நம்ம Rajkumar அழகா பண்ணாங்க.
இருங்க இருங்க, thank you thank you. வேற லெவல் வேற லெவல். கேப்டனே பார்த்த மாதிரி இருக்கு.
அதாவது இவங்க மிமிகிரி பண்ணும் பொழுது என்னை பற்றி பெருமையாக சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you தேங்க்யூண்ணே. இருந்தாலும் உங்களை கேப்டன் உருளை பார்க்கறது எங்க எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்.
உங்களுக்கு நல்லா ரசிச்சிருக்கேன்.
Love you love you love you love you.
Vijayakanth வாழ்ற வரையும், Vijayakanth வாழ்ற வரையும் அண்ணனும் வாழ்ந்து கொண்டிருப்பா.
Okay.
Photo எடுத்துருங்க. நல்லா இருக்கா?
வீடியோ போயிட்டு இலை மட்டும் தனியாக எடுத்துட்டேன்.
சொல்லுங்க, அப்படி இருக்காங்க.
ஆ, எப்படி இருக்கு?
மீன் குழம்பு, மட்டன், மட்டன் குழம்பு, அது சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன், இது தலைக்கறி, குடல், ரெட்டைக்கரு முட்டை.
ம், ஓகே. ம், சிக்கன், தலைக்கறி, ஆ ஆ,
இந்த முட்டை வந்து ரெண்டு கரு இருக்கும்.
நாமக்கல்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க.
நாமக்கல் இருந்தது.
ஆ, Okay okay.
இது மீன் வறுவல்.
சாப்பாடு குழம்புலாம் சொல்லவே இல்லை.
ஆ ஆ சாப்பாடு குழம்புலாம் சொல்லிட்டேன்.
சாப்பாடு குழம்பு இலை இலை சொன்னீங்களா?
மீன் குழம்பு, இது இலை, ஓ இது டம்ளரு.
ஆ, டம்ளர் தண்ணி. ஓகே, தண்ணி இல்லை.
ஆனால் அதில் தண்ணி இல்லை. போதும்.
ஐயா, எனக்கு வறுவல் மீன் ரெண்டு வச்சிருக்காங்க, முட்டை ஒன்று வச்சிருக்காங்க, குடலு, சிக்கனு, மட்டனு.
ரெண்டு. ஆ, முட்டை ஒன்றும் இல்லைங்க, அது ரெட்டை கரு.
கரு ரெட்டை, ஆனால் முட்டை ஒன்று.
ஆ, முட்டை முட்டை ஒன்று.
ஆ, ஆமாம்.
ஆள் ஒன்று தானே வந்தீங்க? அப்போ ஒன்று தான் வரும்.
அதே நான் கொஞ்சம் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், பேசிகிட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் ஃப்ரீயாகிட்டு நான்
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். இங்கே சிங்கப்பூருக்கு நாங்கள் ப்ரோக்ராம் வந்தோம். இப்போ நம்ம ஊருக்கு வர்றோம். யார் யார் வந்தோங்கிறத சொல்கிறேன். நாமக்கல் எம்ஜிஆர் எங்கள் பெரிய கேப்டன். அடுத்ததாக என்னுடைய உயிர் தோழர் கமல் கதிர். எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இப்போ நாங்கள்லாம் உங்களை சந்திக்க வர்றோம். நம்ம ஊருக்கு தான் வரோம். பின்னால் பார்த்தீங்களா ஃபால்ஸு, அதுக்குள்ள இருந்து தான் வரோம்.
Super super super.
Cut.
வணக்கம் வணக்கம், நான் தான் உங்கள் கேப்டன் குமார். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் இனிய மதிய வணக்கம். ஏன்னா மணி 2:30, இது சிங்கப்பூர் டைம். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா சிங்கப்பூரில் பிராட்வே ஹோட்டல். இந்த ஹோட்டலை பற்றி சொல்லணும்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஆரம்ப காலகட்டத்தில் சிங்கப்பூர் ஷூட்டிங் வரும்போது இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கார்.
பிரியா படம்.
அந்த படம் பேர் பிரியா. இப்போ அந்த ஹோட்டலில் தான் நாங்களும் தங்கியிருக்கோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. வாழ்த்துக்கள். நான் மட்டும் இல்லை, யார் தங்கியிருக்காங்கிறத.